வஅஸ்லிஹு தாத்த பைனிக்கும். நீங்க என்ன அஞ்சிக் கொள்ளுங்கள், என்ன நீங்க பயப்படுங்கள், மேலும் நீங்கள் இருவருக்கு மத்தியில நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், நீங்கள் இருவருக்கு மத்தியில சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். நீங்கள் எப்படின்னா இப்ப இரண்டு விரல் எப்படி இருக்குதோ அதே போல் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் என்ன சொல்றானா, நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், இன்னும் நீங்கள் என்ன பயப்படுங்கள் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அப்ப நாம எல்லாரும் என்ன பண்ணணும்னா சேர்ந்து தான் வாழ வேண்டும், இருவருக்கு மத்தியில சேர்ந்து வாழ வேண்டும். எந்த அளவுக்கு என்று கேட்டால், நீங்கள் ஒருபோதும் சண்டை இட்டுக் கொள்ளாதீர்கள். நீங்கள் சண்டை போட்டால் அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நாம எல்லாம் என்ன பண்ணணும்னா ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒற்றுமை இருக்குதே, நீங்கள் அதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நாம் எல்லாம் என்ன பண்ணணும்னா ஒற்றுமையாக வாழ வேண்டும். இருவருக்கு மத்தியில ஒற்றுமையாக வாழ வேண்டும். குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் குடும்பத்துல சேர்ந்து வாழ வேண்டும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒருவரை ஒருவர் சண்டையிட்டுக் கொள்ளாமல் அதுலயும் சேர்ந்து வாழ வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம், மாறாக நீங்கள் சேர்ந்துதான் வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனால் இந்த காலத்துல சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன சண்டைகளுக்கு கூட நம்ம எல்லாம் பேசாம போயிடும். குடும்பத்துல பெரிய பிரச்சனை நடக்குது, குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனையை கூட பெருசாக மாற்றி நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா பேசாம இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, இரண்டு நபர்கள் அல்லாஹ்விடத்துல போறாங்க. அப்ப ஒரு மனிதர் சொல்றாரு, யா அல்லாஹ், இவர் வந்து எனக்கு அநியாயம் செஞ்சிட்டாரு, யா அல்லாஹ், இவர் என்கிட்ட அநியாயம் செஞ்சிட்டாரு என்பதாக அல்லாஹ்விடத்துல இந்த மனிதர் சொல்றாரு. அப்ப அல்லாஹ் தாலா எந்த மனிதர் சொல்றாரோ அந்த மனிதரை கூப்பிட்டுட்டு அல்லாஹ் சொல்றானா, நீங்க மேல மேல பாருங்க என்பதா அல்லாஹ் சொல்றானா. அவங்க மேல பாக்குறாங்க, மேல என்ன தெரியுதுன்னா ஒரு அழகான மாளிகை தெரியுது. சொர்க்கத்துல ஒரு அழகான மாளிகை தெரியுது. அந்த மாளிகை பார்த்தாலே அவர் கண்ணெல்லாம் குளிர்ச்சி ஆகுது. அப்படிப்பட்ட மாளிகைய அல்லாஹ் தஆலா காட்டுறான். அப்ப இவர் கேட்கிறாரு, யா அல்லாஹ், இந்த மாளிகை இப்படி அழகா இருக்கு யா அல்லாஹ், இப்படிப்பட்ட மாளிகை யாருக்கு யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ் தஆலா இடத்துல அந்த மனிதர் கேட்கும் போது அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினானா, யார் வந்து இரண்டு மனிதருக்கு மத்தியில சண்டையிட்டுக் கொள்ளாமல் சேர்ந்து வாழ்கிறாரோ அவருக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு அழகான மாளிகை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
யாருக்கு இந்த மாளிகை? யாரு வந்து சேர்ந்து வாழ்றாங்களோ, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எல்லா ரீதியிலையும் சண்டையிட்டு கொள்ளாமல் சேர்ந்து வாழ்ந்தால் அவருக்குத்தான் இப்படிப்பட்ட மாளிகை என்று அல்லாஹ் சொன்னவுடன் அந்த சொன்ன மனிதர் சொல்றாரு, யா அல்லாஹ் இவரை நீ தண்டிச்சு விடாத யா அல்லாஹ், நானும் இவரும் கையை பிடிச்சு கொண்டு அந்த மாளிகைக்கு போறோம் என்பதாக அல்லாஹ்விடத்துல அந்த இரு மனிதர்கள், அந்த மனிதர் அந்த இன்னொரு மனிதனுடைய கையை பிடித்து கொண்டு அந்த மாளிகைக்கு போன செய்தியையும் நாம் எல்லாம் ஹதீஸின் மூலியமாக பார்க்கிறோம். அப்ப நம்ம யாரிடத்திலும் சண்டையிடக்கூடாது. குடும்பமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எல்லா ரீதியிலையும் நாம் சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ் தஆலா நமக்கு எப்படிப்பட்ட அந்தஸ்தை கொடுக்கிறானா, சொர்க்கத்துல ஒரு அழகான மாளிகையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆமீன் சொல்லுங்க.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நாம எல்லாம் சேர்ந்து வாழணும். நபியுடைய காலத்துல அவுஸ் ஹைரஜின்னு சொல்லிட்டு இரண்டு கூட்டம் இருந்துச்சு. அப்ப அந்த இரண்டு கூட்டமும் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஒரு கூட்டம், இவங்க ஒரு கூட்டம், எப்ப பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துல பெருசாக ஆக்கி சண்டையிட்டுக் கொள்வாங்க. அப்ப நபி காலத்துலதான் இந்த பிரச்சனை நடக்குது. ஐயாமுல் ஜாஹிலியா சொல்லக்கூடிய மடமையர்களுடைய காலத்துல இந்த பிரச்சனை நடக்குது. அப்ப நபி என்ன பண்றாங்கன்னா, அந்த சூழ்நிலை அவங்களுக்கும் இவங்களுக்கும் தாவத்து கொடுக்கிறாங்க. நீங்க சண்டையிட்டுக் கொள்ளாதீங்க, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், இந்த கூட்டமும் இந்த கூட்டமும் நீங்க இரண்டு கூட்டமும் நீங்க சேர்ந்திருங்கள் என்பதாக நபி தாவத்து கொடுக்கிறாங்க. அதே மாதிரி அவர்களும் சேர்ந்து வாழ்றாங்க. இப்ப நபி அவங்களிடத்துல தாவத்து கொடுத்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் சகஜமாக வாழ்றாங்க, சேர்ந்து வாழ்றாங்க. அப்ப நபி இல்லாத போது உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ப வரையும் ஷைத்தானாக திகழக்கூடிய யூதன் என்ன பண்றானா, அதே மாதிரி இப்ப நம்மளை டார்ச்சர் பண்ற யூதர் தான் அந்த காலத்திலையும் அப்படிப்பட்ட யூதன் தான் என்ன பண்றானா, நபி போன பிறகு அந்த அவுஸ் ஹைரஜின் கூட்டம் இரண்டு கூட்டத்தார்களிடத்துல சொல்றான், இது மாதிரி முன்னாடி பிரச்சனை நடந்துச்சு நீங்க மறந்துட்டீங்களா, முன்னாடி பிரச்சனை நடந்துச்சு நீங்க மறந்துட்டீங்களா, சண்டையிட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த யூத மனிதன் அந்த இரண்டு கூட்டத்து மத்தியில சொன்னானா, அதே மாதிரி இரண்டு கூட்டமும் சண்டையிட போகும்போது அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்களா, என்ன கூட்டமே, இரண்டு கூட்டத்தார்களே ஏன் நீங்க சண்டை போடுறீங்க, நான் தானே சொன்னேன் சண்டையிட்டுக் கொள்பவரை அல்லாஹ் விரும்ப மாட்டான், நான் தானே சொன்னேன், நீங்க எதுக்கு சண்டை போட்டுக் கொள்றீங்க என்பதாக அந்த இரண்டு கூட்டத்திட்ட நபி சொல்லும் போது, யார சொல்லலாம், என்னை மன்னிச்சிருங்க, எனவே நாங்க என்ன பண்ண மாட்டோம், சண்டையிட மாட்டோம் என்பதாக அந்த அவுஸ் ஹைரஜி கூட்டம் சொன்னதாக நம்ம எல்லாம் வரலாறு சொல்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்ம எந்த விதத்திலும் எப்போதும் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. ஏனென்று கேட்டால் அல்லாஹ் இப்படித்தான் குர்ஆன்ல கூறுறான், நீங்கள் என்ன நீங்க அஞ்சு கொள்ளுங்கள், நீங்கள் இரண்டு இரண்டு நபர்களுக்கு மத்தியில நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும் போது லா அலா லா யஹில்லு லி முஸ்லிமின் அஹாஹு ஃபௌக ஸலாசின். அலா அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களோட சகோதரனிடத்துல 3 நாளைக்கு மேல பேசாம இருப்பது ஆகுமானதல்ல, நீ பேசாமல் இருக்கக்கூடாது. ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாசின், யாரு 3 நாளைக்கு மேல தன்னுடைய சகோதரனிடத்துல பேசாம இருக்கிறாங்களோ ஃபமாத்த, பேசாம இருந்து அதே நிலையில அவர் வஃபாத்தானார், மூத்தானார், தஹலன்னார், அவர் நரகத்துல நுழைவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க எல்லாம் யோசிக்க வேண்டும், எத்தனை பேரு நாம் எல்லாம் பேசாம இருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஷிப் மத்தியில எத்தனை பேர் எத்தனை நாளுக்கு மேல பேசாம இருக்கிறோம். இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, நீங்கள் 3 நாளைக்கு மேல நீங்க பேசாம இருந்தால் அதே நிலைமையில நீங்க மௌத்தாகி விட்டால் உங்களுக்கு சொர்க்கம் இல்ல, தஹலன்னார், நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இந்த இடத்துல வந்து அஹாஹு சகோதரன் வருது. அப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம், நானும் அவனும் பேசாம இருக்கோம், அவன் வேற ஆளு நான் வேற ஆளு, அப்பெல்லாம் உங்களுக்கு தோணும். இதை குறித்தும் சொல்லும் போது நீங்கள் எல்லோரும் ஒரே குடும்பத்தார்கள், நீங்கள் அவங்களுக்கு நீங்க பிள்ளையாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பிள்ளையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆரம்பத்தை எடுத்து பார்த்தால் நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பிச்சடங்கள் தான் நீங்கள். அப்ப நீங்கள் எல்லோரும் சகோதரர்கள் தான். இதை குறித்து சொல்லும் போது நீங்கள் 3 நாளைக்கு மேல பேசாம இருந்தால் அதே நிலைமையில நீங்க பேசாம இருந்து மௌத்தாகி விட்டால் தகலன்னார், நீங்க நரகத்துக்கு போவீங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து தான் வாழ வேண்டும், எக்காரணத்து கொண்டும் பிரிஞ்சு வாழவே கூடாது. அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்ல மட்டும் சண்டை இல்லை, மாறாக குடும்பத்திலையும் சண்டை நடக்குது, குடும்பத்திலையும் சண்டை நடக்குது. ஏனென்று கேட்டால் அந்த குடும்பத்துல எந்த ஒரு இதுவுமே இல்லை, எந்த ஒரு தீனுமே இல்லை. அதன் காரணத்தினால்தான் குடும்பத்துக்கு மத்தியில சண்டை ஏற்படுது. எத்தனையோ குடும்பத்தை நீங்க எடுத்து பார்த்தா எத்தனையோ குடும்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை நடக்குது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்குது, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்குது, பெத்த பிள்ளைக்கும் அம்மாவுக்கும் சண்டை நடக்குது, பெத்த பிள்ளைக்கும் அம்மாவுக்கும் சண்டை நடக்குது. இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத்த யார் உறவை துண்டிப்பானோ, யார் உறவை துண்டிப்பானோ அவன் சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க ஆண்களும் இங்க இருக்கீங்க, நான் தாய்மார்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன். தாய்மார்களும் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தாய்மார்களே, நீங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருக்க. யார் யாரெல்லாம் வீட்டுல பேசாம இருக்கீங்களோ அவங்க எல்லாம் பேசிடுங்க. ஏனென்று கேட்டால் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஹதீஸ் ஞாபகப்படுத்துகிறேன். லா எதுகுல் ஜன்னத்த காத்தியூன், யார் உறவை துண்டிப்பானோ, யார் உறவிடத்துல பேசாம இருக்கிறானோ, அம்மாட்ட பேசாம இருக்கிறானோ, தன்னுடைய பாப்பாட்ட பேசாம இருக்கிறானோ, இப்படிப்பட்ட உறவை துண்டிப்பவன் அவனுக்கு சொர்க்கமே கிடைக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தாய்மார்களே, நீங்கெல்லாம் ஒரு வாழ்க்கையில ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். யார் யாரெல்லாம் பேசாம இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பேசுங்க. ஏனென்று கேட்டால் நபி சொன்னாங்க, நீ பேசாத நிலையில் மூத்தாகி விட்டால் நீங்கள் தகலன்னார், நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சம்பவத்தை பத்தி சொல்லும் போது ஹதீஸ் கிதாப்ல வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க நோன்பு வச்சிருக்காங்க. அவருடைய வளர்ப்பு மகள் அடிமையாக தான் இருந்தாங்க. அவங்க பேர் என்னன்னா சுபைர் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை. அவங்க வளர்ப்பு மகனா தான் இருந்தாங்க. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க நோன்பு வச்சிருக்கும் போது ஒருத்தவங்க சதக்காவாக 1 லட்சம் வந்து கொடுத்தாங்க. எவ்வளவு? 1 லட்சம். அந்த காலத்துல 1 லட்சம் என்பது இந்த காலத்துல ஒரு கோடிக்கு சமம். அப்படிப்பட்ட 1 லட்சத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து கொடுத்தாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன பண்ணாங்கன்னா அந்த அடிமையை கூப்பிட்டுட்டு, இது மாதிரி நீ இந்த 1 லட்சத்தை என்ன பண்ணு, சதக்காவாக கொடுத்துரு, இந்த 1 லட்சத்தையும் நீ ஏழை எளிய மக்களுக்கு நீ சதக்கா செஞ்சிரு அவர் சொல்லும் போது அந்த அடிமையும் அந்த 1 லட்சத்தை வாங்கி என்ன பண்றாங்கன்னா சதக்கா கொடுத்துடுறாங்க. அந்த 1 லட்சத்தை வாங்கி சதக்கா கொடுத்துடுறாங்க. இப்ப மாலை வரையும் அந்த 1 லட்சத்தை காலியாக்கிட்டாங்க, சதக்காவாக கொடுத்து காலியாக்கிட்டாங்க. இப்ப மாலை நேரம் ஆகுது, இஃப்தாருடைய நேரம் ஆகுது. அப்ப அந்த அடிமை வந்து கேட்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நீங்க என்ன பண்ணீங்க, 1 லட்சம் வச்சிருந்தீங்க, அதுல பாதி காசு எடுத்து வச்சிருக்கலாம்ல, நீங்க இப்ப இஃப்தார் செய்யறதுக்கு எந்தவித காசும் எந்தவித நோன்பு திறக்கிற எந்த ஐட்டமும் இல்லையே, ஒரு பேரிச்சப்பழம் கூட இல்லையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீ பாதி காசு எடுத்து வச்சிருக்கலாமே என்பதாக சொல்லும் போது அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்கன்னா, ஆமா நானும் மறந்துட்டேன், சரி அல்லாஹ்வுக்காக நீ கொடுத்துரு என்பதாக அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப இஃப்தார்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த செய்தியை வந்து அந்த அடிமை அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வாழ்ந்த அவங்கள்ட்ட வளர்ந்த அந்த பையன் என்ன பண்றாங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இது மாதிரி நபியே, இது மாதிரி உங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் வந்துச்சு, 1 லட்சத்தை அப்படியே அசால்ட்டா சதக்கா கொடுத்துட்டாங்க. அப்ப நபி சொன்னாங்க, ஆமா அவங்க அல்லாஹ் ரொம்ப பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு உலகத்தை பிரியப்பட மாட்டாங்க, அதனால கொடுத்துட்டாங்க. இல்லை யார சொல்லலாம், தனக்கு தேவை போகதானே யார சொல்லலாம், மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யணும். அன்னைக்கு நோன்பு வச்சிருந்தாங்க, நோன்பு வச்சுட்டு அந்த நோன்பு திறக்க கூட எந்த ஐட்டம் இல்லை யார சொல்லலாம், அதை வாங்க கூட காசு இல்லை யார சொல்லலாம், அப்படிப்பட்ட நிலையில தான தர்மம் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லும் போது நபி சொல்லிட்டாங்க, அதை விட்டுருப்பா, அதை பத்தி பேசாதப்பா. இப்ப இத சுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன மனிதர் சொன்னதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு எப்படியும் தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க, நான் இவனிடத்துல எக்காரணம் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து சொல்றாங்க, இப்படிப்பட்ட மனிதரிடத்துல என்னை பத்தி நபி இடத்துல போய் சொன்ன மனிதரை நான் எக்காலம் என்ன பண்ண மாட்டேன், பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப உங்களுக்கு ரொம்ப கவலை, என்னடா நம்ம அம்மா மாதிரி இருந்தாங்களே, நம்ம அம்மா பேசாம போயிட்டாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் கொஞ்ச நாள் ஆகுது. அப்ப 3 சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து அந்த காலத்துல பெண் ஆலிமான்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆலிமாக்கள் இருக்காங்கல்ல, அதே மாதிரி அந்த காலத்துல ஒரு திறமையான ஆலிமாவாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க இருந்தாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட 3 சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா அனுமதி கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நான் உங்களிடத்துல கல்வி கற்க வரலாமா என்பதாக கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, சரி நீங்க வாங்க என்பதாக சொல்லும் போது அவங்களோட சேர்ந்து இந்த சுபைர், இந்த பேசாம இருந்தாங்க பாத்தீங்களா, இவங்களும் சேர்ந்து உள்ளக்க வந்துட்டாங்க. அவங்க 3 பேர் நிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறாங்க. சரி வந்து உட்காருங்க, நான் பாடம் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு ஸ்கிரீனுக்கு அந்த திரைக்கு அப்பாலதான் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ வந்து என்னன்னா, இப்ப நான் இங்க இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு ஸ்கிரீன் இருக்கு, அங்க வெளிச்சமா இருக்குன்னா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியும்ல. அதே மாதிரி ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்த்துட்டாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வந்து பார்த்துட்டாங்க. பார்த்த பிறகு கோவப்பட்டாங்க. அப்ப சுபைர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களே, என்னை மன்னிச்சுக்கங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், உங்களை பத்தி நபின்னு நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்களே, நீங்க பேசுங்களே என்ன என்பதாக சொல்லும் போது அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி நான் உன்னை மன்னிச்சுட்டு நான் உன்னை பேசுறேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து இரண்டு விதமான கருத்து இருக்கு. இந்த சம்பவத்துல இரண்டு விதமான செய்தி இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட 1 லட்சம் வந்துச்சு, அந்த 1 லட்சத்தையும் எனக்கு இந்த உலகம் தேவையே இல்லை, இந்த உலகம் வந்து கொசு ரெக்கைக்கு கூட சமம் இல்லை, அந்த அடிப்படையில இந்த துன்யா என்னிடத்துல காசு வந்தால் நான் இந்த துன்யாக்காரியாக நான் மாறி விடுவேன் என்ற எண்ணத்துல அந்த காசை தான தர்மம் செஞ்சுட்டாங்க. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, இந்த காலத்துல சதக்கா நம்ம கொடுக்கிறோமா? நம்ம சதக்கா கொடுக்கிறோமா? யோசிச்சு பாருங்கள். ஒருத்தவங்க வராங்க, ஒரு ஏழை எளிய மக்கள் வராங்க, வந்த பிறகு என்ன பண்ணா, ஒண்ணு இருக்கு இல்லைன்னு சொல்லணும். நான் கண்ணால பார்த்திருக்கேன், ஒண்ணு இருக்கு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு உனக்கு வேற வேலையே இல்லையா, உனக்கு 2 கை கால் இருக்குல்ல பையன், போக வேண்டியதானே என்பதாக சொல்லி கொச்சையான வார்த்தையில சொல்லக்கூடிய செய்தியை கண்ணால பார்த்திருக்கேன். ஒண்ணு இருக்குன்னு சொல்லணும், இல்லாட்டி நம்ம சில்லறை இல்லமான்னு சொல்லிட்டு போக சொல்லிடணும். அதை விட்டுட்டு நம்ம சதக்கா நம்ம இடத்துல ஒரு மனிதர் வராங்கன்னா நம்ம கொச்சையாக பேசுகிறோம். இதை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் போது அல்லாஹ் கியாமத் நாள்ல என்ன பண்ணுவானா, கேட்பானா, ஓ அடியானே, நான் உன் வீட்டுக்கு வந்தேனே, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு உன் வீட்டுக்கு வந்தேனே, எனக்கு காசு கொடுத்தியா என்பதாக, எனக்கு சாப்பாடு கொடுத்தியா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்பானா. அப்ப இவர் யோசிப்பாரு, யா அல்லாஹ், நீ தான் எனக்கு ரிஸ்க் கொடுக்குற, நீ தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்த, நீ எப்படி அல்லாஹ் என் வீட்டுக்கு வருவ? இல்ல, இந்த வருஷத்துல, இந்த மாசத்துல, இந்த நாள்ல என்னுடைய அடியான் வந்தானே, என்னுடைய அடியான் உன்னிடத்துல வந்தானே, நீ சாப்பாடு கொடுத்தியா? அவனுடைய பசி என்னுடைய பசி, அவனுடைய வலி என்னுடைய வலி, என் அடியானுக்கு நீ சாப்பாடு கொடுத்தியா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுவானா, நீ அந்த இடத்துல நீ அவனுக்கு பசித்த வயிறுக்கு நீ ருசுக்க சாப்பாடு கொடுத்தால் நீ வந்து சொர்க்கத்துல மேல போயிருக்கலாமே, நீ சொர்க்கத்தில் அந்தஸ்தான சொர்க்கத்துக்கு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்துக்கு நீ போயிருக்கலாமே என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவானா. அப்ப நீ இந்த சம்பவத்துல இருந்து இரண்டு விதமான செய்தி வருது. நீங்கள் தான தர்மம் அதிகமாக செய்யுங்கள். இரண்டாவது, என்னதான் சண்டை வந்தாலும் கடைசியில பேசக்கூடிய மனிதர்கள் தான் சஹாபாக்கள். சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டால் அவர்கள் கடைசி நேரத்துல பேசிடுவாங்க. பேசக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ் கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஈமான் இருந்தது. இப்ப நீங்க எல்லாம் உள்ளதை தொட்டு சொல்லுங்க, எத்தனை மனிதர்கள் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க? சின்ன பிள்ளையில சண்டை, சின்ன பிள்ளையில சண்டை, கடைசி வரை சண்டை. அவனை கேட்போம், மாதிரி ஏன் பேசாம இருக்கிற? இல்லை, முன்னோர்கள் வந்து பேசாம இருந்தா நான் பேசாம இருக்கிறேன். என்ன காரணமா பேசாம இருக்கிறேன், என்ன காரணம்னு கேட்பாங்க. இல்ல காரணம் தெரியாது, முன்னோர்கள் பேசாம இருந்தா நான் பேசாம இருக்கிறேன். என்னடா முட்டாள்தனம், என்னடா முட்டாள்தனம்! முன்னோர்கள் பேசாம இருந்தாங்க, அது காரணம் தெரியணும் இல்ல, காரணம் ஒண்ணுமே தெரியாம நீ பேசாம இருக்கிற. இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ 3 நாளைக்கு மேல பேசாம இருந்தா அதே நிலைமையில நீங்க இறந்து விட்டா நீங்க தகலன்னார், நீங்க நரகத்திற்கு போவீங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் யோசிக்க வேண்டும், எத்தனை நபர்கள் பேசாம இருக்கிறோம். அதனால இந்த ஜும்மாவிலிருந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். யார் யாரெல்லாம் பேசாம இருக்கிறீங்களோ, உங்க ஃப்ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்துல இருந்தாலும் பரவாயில்ல, யார் யாரெல்லாம் பேசாம இருக்கிறீங்களோ இந்த ஜும்மா முடிச்சதுல இருந்து போய் பேசிடுங்க. ஏனென்று கேட்டால் அல்லாஹ் எல்லாத்திற்கும், இப்ப நான் பாவம் செய்யறேன், இப்ப நான் பாவம் செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எல்லா பாவத்துக்கும் அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் தண்டனை கொடுப்பான். ஆனால் 2 பாவத்துக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே தண்டனை கொடுத்துருவான். 2 பாவத்துக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே தண்டனை கொடுத்துருவான். அதுல முதலாவது பாவம், யார் யாரெல்லாம் பிரிஞ்சு வாழ்றாங்களோ, சேர்ந்து வாழாம இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் அவனுக்கு மௌத்து வருவதற்கு முன்னாடியே இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா தண்டனை கொடுத்துருவான். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானவர். அதனால என்னதான் உங்களுக்கு சங்கடமாக இருந்தாலும் சரி, நீங்க போய் சலாம் சொல்லுங்க. இந்த ஜும்மால ஒரு பாடமா எடுத்துக்கொள்ளுங்கள். நாம எல்லாம் வார வாரம் ஜும்மா பயான்ல கேட்கிறோம், இந்த செய்தி கேட்கிறோம், எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும்னு கேட்கிறோம். அதன்படி அமல் செஞ்சாதான் இந்த ஜும்மா வந்து மக்பூலாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால இந்த ஜும்மால வந்து யார் யாரெல்லாம் பேசாம இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் போய் பேசுங்க. ஏனென்று கேட்டால் யாரு வந்து பேசாம இருக்கிறாங்களோ அவங்க எக்காலத்து கொண்டு சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது. இந்த உலகத்திலே வச்சு அல்லாஹ் தஆலா அவரை கேவலப்படுத்திடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, அப்பெல்லாம் நாம் எல்லாம் வாழ்க்கையில ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல மக்காவுக்கு போறாங்க. அப்ப அங்க உள்ள காஃபிர்கள்லாம் சொல்றாங்க, நீங்க மக்காவுக்கு வரக்கூடாது, நீங்க மக்காவுக்கு வரக்கூடாதுங்க, மக்காவுக்கு நீங்க வரவே கூடாது என்பதாக அவங்க என்ன பண்றாங்க, விரட்டி விட்டுறாங்க. அப்ப பாதி சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா மக்கா விட்டு மதினாக்கு வராங்க. மதினால பல சஹாபாக்களை உருவாக்கிட்டு பல நபர்களை தோழமை கொண்டுட்டு அவங்க இஸ்லாத்தின் பக்கம் அழைச்சிட்டு திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு மக்காவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுடைய சாவி உங்க கைக்கு வருது. யாரு கைக்கு வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைக்கு வருது. இப்ப நேரா என்ன பண்றாங்கன்னா மக்காவுக்கு போறாங்க. அப்ப காபிர்களுக்கெல்லாம் ரொம்ப பயம், காபிர்களுக்கெல்லாம் ரொம்ப பயம். என்னடா இது, நம்ம தான் நபியை வந்து மக்கா விட்டு விரட்டி விட்டோம், இப்ப மக்காவுடைய சாவி இருக்குது, அது நபி கைக்கு வந்துருச்சு, இப்ப நபி மக்காக்குள்ள வந்தா நம்மளை எல்லாம் விரட்டி விட்டுருவாங்களே என்பதாக சொல்லி ரொம்ப பயந்தாங்க. அதே மாதிரி நபி வந்தாங்க. நபி உது செஞ்சுட்டு காபால வந்து அந்த காபால தொழுதாங்க ரெண்டு ரக்காத்து, அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டு சொன்னாங்க, மக்களே, யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, நீங்கெல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல, ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்கெல்லாம் இங்கே இருங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப மக்காவுடைய சாவி நபி கைக்கு வருவதற்கு முன்னாடியே இந்த மக்கள் எல்லாம் கொச்சையாக விரட்டி விட்டார்கள், துன்பப்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்று கேட்டால் நபி தொழுகும் போது ஒட்டகத்துடைய குடலை தூக்கி அவங்க மேல போட்டாங்க. இப்படியெல்லாம் மக்காவுடைய சாவி வருவதற்கு முன்னாடியே இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க. இருந்தாலும் அவருடைய மக்காவுடைய சாவி நபியுடைய கைக்கு வரும்போது நபி சொன்னாங்களா, நீங்க யாரும் மக்கா விட்டு வெளில போவாதீங்க, நாம் எல்லாம் சகோதரர்கள் என்பதாக அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னதான் துன்பம் செஞ்சாலும் நாம் எல்லாம் ஆதமுடைய மக்கள், நாம் எல்லாம் சரிசமமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேர்ந்து வாழ்ந்தாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நாம் எல்லாம் சேர்ந்து வாழ வேண்டும். சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். திரும்ப திரும்ப சொல்லுவேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, லா யதுகுல் ஜன்னத்த காத்தியூன், யார் உறவை துண்டிப்பாரோ அவர் சொர்க்கத்துக்குள்ள எக்காரணத்து கொண்டு போக முடியாது. இந்த உலகத்திலே யார் பேசாம இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட மனிதரை இந்த உலகத்திலே கேவலப்படுத்தி விடுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால நாம் எல்லாம் யார் யாரெல்லாம் துண்டிச்சு வாழ்றோமோ அப்படிப்பட்ட மனிதர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. வாஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.